அன்புள்ள சிஎம், என்னோட கனவு என் பொண்ணு என் குடும்பத்தோட முதல் தலைமுறை ஐஐடி இன்ஜினியர் ஆகணும். அதுக்கு ஒரு கோச்சிங் கிளாஸ் எங்கள் ஊருக்கே வந்தா.
மதிப்பிற்குரிய சிஎம் ஐயா அவியலுக்கு, என் மவன் இந்த அடுப்புங்கிற புகையிலையும் மிஷின் சத்தத்துலயும் படிக்க முடியாம ரொம்ப அவதிப்படுறான். என் மவன் நிம்மதியா படிக்க ஒரு ரூம் கிடைச்சா.
அன்புள்ள சிஎம் அண்ணா, எனக்கு கேக் பிஸ்கட் எல்லாம் பண்ண ரொம்ப ஆசை. என் கனவு நானே ஒரு பேக்கரி, அதுவும் என் பொண்ணு பேர்ல திறந்தா.
சிஎம் ஐயா, எனக்கு வேகமாக போய் நிறைய மீன் பிடிக்க மோட்டர் போட்டு கிடைச்சா?
அன்புள்ள சிஎம், என் கனவு என்னன்னா நான் வேலை செய்கிற அந்த ஃபேக்ட்ரி மாதிரியே சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி திறந்தா.
சிஎம் ஐயா.
விளைஞ்சு நிற்கிற கருதை வெரசா சந்தைக்கு அனுப்புறதுக்கு ஒரு கருதை இருக்கிற மிஷினு கிடைச்சா?
அப்பா. சிஎம் ஐயா.
Hi C M sir.
C M sir.
C M sir.
என் கனவு.
என் கனவு.
என் கனவு.
என் கனவு.
உங்க கனவோட ரெடியா இருங்க. உங்க கனவை நனவாக்க உங்க வீடு தேடி வருது உங்க அரசு.
உங்க கனவை சிஎம் கிட்ட சொல்லுங்க.
சிஎம் கிட்ட சொல்லுங்க.